ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ விரும்பிய ஒன்று இப்பொழுது உன்னை விரும்ப தொடங்கிவிட்டது. யார் அந்த ஒன்று என்று கேட்கின்றாயா? முழுமையாக கேள், உனக்கே புரியும். நீ நீண்ட நாட்களாக விரும்பிக் கொண்டே இருந்த ஒன்று இப்பொழுது உன்னை விரும்ப தொடங்கிவிட்டது. ஒன்றே என்று கூறுகின்றீர்களே, அதற்கு அர்த்தம் என்ன? அந்த ஒருவர் தங்கமே, நீண்ட நாட்களாக அந்த ஒருவர் உன்னிடம் பேச மாட்டாராம், அவர் என்னை பார்த்து சிரிக்க மாட்டாராம், என்னை அழைக்க மாட்டாரா என்று காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அனுதினமும் நீ அவரை சந்திப்பாய். ஆனால் உன்னை திரும்பி கூட பார்க்காத அந்த உறவு மனதில் நீ இடம் பிடித்து விட்டாய். இப்பொழுதும் அந்த உறவு உன்னை திரும்பி கூட பார்க்கவில்லை. ஆனால் அவர் மனதிற்குள் நீ மெல்லமாக வந்துவிட்டாய். இத்தனை நாட்களாக நீ தேடி தேடி சென்று உன்னுடைய அன்பை எவ்வளவு கொட்டினாலும் சற்றும் ஏற்காத மனநிலையில் இருந்த அவர் இன்று உன்னை தேடி வரப்போகின்றார். அப்படி என்ன மாற்றம் அவருக்குள் உண்டாகிவிட்டது என்று கேட்கின்றாயா? இது மாற்றம் அல்ல தங்கமே. நீ விரும்பிய அவர் எப்பொழுதோ உன்னை மீண்டும் விரும்ப தொடங்கிவிட்டார். ஆனாலும் உன் மீது முழுதாக நம்பிக்கை வரவில்லை. யாராக இருந்தாலும் முழுமையாக நம்பக்கூடாது என்று நினைப்பது நல்லதுதானே. அதனால் தான் உன்னை விட்டு விலகி விலகி சென்று கொண்டிருந்தார். ஆனால் உன்னுடைய நேசமும் பாசமும் அன்பும் எந்த அளவுக்கு உண்மையானது என்பதை அவர் இப்பொழுது புரிந்து கொண்டார். விடாது நீ அவரை துரத்திய பொழுது, அன்பை கொட்டிய பொழுது புரியாத அன்பு, அதாவது உன்னிடத்தில் வெளிக்காட்டாத அன்பு இன்று வெளிக்காட்டப் போகின்றார். அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் உன்னை பற்றி அவரிடம் முழுதாக கூறினார். நீ அவர் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பதையும் அவர் கூறினார். அத்தனையும் கேட்டு நீ விரும்பிய உறவு கண் கலங்கிவிட்டது. இத்தனை அன்பையும் பாசத்தையும் என் மீது கொட்டி வைத்திருக்கும் அவரை இத்தனை நாட்களாக நான் புறக்கணித்து விட்டேனே என்று. புறக்கணித்தது போதும், இன்று நானே அவரிடம் சென்று பேசுகிறேன் என்று கூறினாலும் அந்த உறவுக்கு உன்னருகில் வந்து பேசுவதற்கு சற்று பயமாக இருக்கின்றது. நீ இன்று சென்று அவரிடம் பேசினால் அவர் உன்னை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். காலம் முழுவதும் அந்த உறவு உன்னுடன் வருவேன் என்று கூறும். உனக்கு சந்தோஷம் தாங்காது. ஆட்டம் போட போகின்றாய் அந்த உறவை நினைத்து. நீ எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது நிறைவேறும் பொழுது மகிழ்ச்சி தலைகீழாக இருக்க போகின்றது. தீக்கு முக்காட போகின்றாய். ஓம் முருகா.